விடத்தல் தீவு கிராமத்தின் அருள்வாசகம் பத்திமலர் ஆகியோரின் பேரனும் மொரின் பெல்சிக மற்றும் ஆண்டன் ஜெராட் ஆகியோரின் புதல்வனுமாகிய அனுஜன் அவர்கள் விமானியாக விமானி உரிமத்தை பெற்றுள்ளார். 1998ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் 9ஆம் திகதி பிறந்த அனுஜன் அவர்கள் தமது ஆரம்ப கல்வியை மன்னார் லூயிஸ் முன்பள்ளியிலும் தொடர்ந்து தரம் 1 தொடக்கம் 3 வரை புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரியிலும் கற்றிருந்தார். தொடர்ந்து பின்லாந்து தேசத்தில் மின்னியல் மற்றும் தானியங்கி தொழில்நுட்பத்தில் தொழில் சார்ந்த உயர்நிலை இரண்டாம் நிலை தரத்தின் தகுதியையும் மின்னியல் பொறியியலாளர் பட்டத்தையும் பெற்றுக்கொண்டார். மேலும் ஸ்பெயினின் பர்கோஸ் நகரில் உள்ள ஃப்ளைபை ஏவியேஷன் அகாடமியில் இணைந்து ATPL ஒருங்கிணைந்த பாடநெறியில் அனைத்து அதிகாரப்பூர்வ ATPL தேர்வுகளிலும் தேர்ச்சி பெற்று ஐரோப்பிய ஒன்றிய விமான பாதுகாப்பு நிறுவனத்தின் விமானங்களுக்கான வணிக விமானி உரிமம் மற்றும் கருவிகளின் மதிப்பீடு, செயல்திறன் அடிப்படையிலான வழிநடத்துதல் மற்றும் தடுப்பு முறை மற்றும் மீட்பு பயிற்சி, அதாவது விமான கட்டுப்பாட்டு இழப்பிலிருந்து மீட்பு பயிற்சி ஆகியவற்றை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ATPL என்பது யாதெனில் ஏர்லைன்ஸ் போக்குவரத்து விமானி ஒருவர் பெறக்கூடிய விமான உரிமமாகும். இது ஒரு விமானி பெறக்கூடிய அதிகமான தரமான உரிமமாக இருப்பதுடன் இவ்வுரிமத்தை கொண்டு ஒருவர் வணிக விமானங்களில் தலைமை விமானியாக பணியாற்ற முடிகின்றது. விமானியாக சரித்திரத்தில் இடம் பிடித்து சாதனை புரிந்த அனுஜன் அவர்களுக்கு எமது சமூகம் சார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறியத் தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோர் தனியார் ஊடகமாகும்.